ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முத்து பார்த்தீங்கன்னா மீனா அண்ட் ரவி இவங்க எல்லாருக்கிட்டையுமே பேசிக்கிட்டு இருக்கிறாரு. இந்த பார்லர் அம்மா எவ்வளோ பெரிய வேலை பார்த்துருக்காங்கன்னு பார்த்தியா? அந்த அம்மா ரொம்பவே மோசமான ஆள் தான். அந்த மனோஜுக்கு இருக்கிற அந்த அறிவு கூட அந்த அம்மாவுக்கு வந்துட்டு இருக்குது. அவனுக்கு வந்து இந்த அளவுக்கு என்ன பண்ண தெரியாதுன்னா குதர்க்கமாலாம் யோசிக்க தெரியாது. அவன் வந்து எதை எடுத்தாலும் ஒரு முட்டாள்தனமான காரியம் அப்படி தான் பண்ணுவான். ஆனால் மற்றபடி அவனுக்கு என்ன பண்ண முடியாது, யோசிக்கலாம் முடியாது. ஆனால் இவனை பார்த்தியா, இவன் எந்த அளவுக்கு வில்லங்கமாக யோசிச்சு என்ன பண்ணியிருக்கான் அப்படின்னா ஒவ்வொரு விஷயங்களுமே பண்ணிக்கிட்டு இருக்கிறான். ஸோ இவன் பண்ணுற விஷயமெல்லாம் பாரேன், அவன் வந்து ரொம்பவே கிரிமினலாக யோசிச்சுக்கிட்டு இருக்கான் அப்படின்ற மாதிரி நம்ம முத்துவும் சொல்கிறாரு. அதற்கு ரவி அண்ட் ஸ்ருதி ரெண்டு பேரும் ஆமாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரி ஓகே, இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது நம்ம மீனா என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இப்போதைக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் பாவம் பிரிஞ்சு இருக்கிறாங்க, அவங்கள எப்படியாவது என்ன பண்ணணும், ஒன்று சேர்க்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அவர் சொல்கிற அவங்க சொல்கிற விஷயங்கள் பார்த்திங்கன்னா, இப்போதைக்கு வந்துட்டு அவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்க்கணும், ஆனால் அத்தை வந்து அவங்க ரெண்டு பேரையும் பேசிக்க கூட விட மாட்றாங்க அப்படின்ற மாதிரி நம்ம மீனா வந்துட்டு சொல்கிறாங்க. அப்போது முத்து வந்துட்டு அது ரொம்பவே கஷ்டம்தான், புருஷன் பொண்டாட்டி ரெண்டு பேரையும் பேச விடாமல் பண்ணுறது அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப ரொம்ப தவறான விஷயம், அந்த மாதிரி வேலையெல்லாம் அந்த அம்மா பார்த்துட்ருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அப்போ இது வந்து எல்லாருடைய பார்வையிலையுமே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைக்கிறாங்க. அப்போது இதற்கு இடையில வந்துட்டு அண்ணாமலை நம்ம விஜயாவை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறாரு. இங்கே பாரு, ஒரு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை நீ பிரிக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு, நீ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் தயவுசெய்து பண்ணாத அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அவர் எப்படி இதெல்லாம் சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, மீனா தான் அவர்கிட்ட சொல்லியிருக்காங்க, அத்தை வந்து இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி நம்ம அண்ணாமலை கிட்ட போய் பேசுகிறாங்க. அப்போ அண்ணாமலை சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னா, அவங்க வந்து தப்பு பண்ணியிருக்காங்க தானம்மா, அப்போது இவளுக்கு வந்து கோவம் வரதானே செய்யும், இவ தான் வந்துட்டு எல்லாரை விடையும் அவங்கள அதிகமாக நம்புனா, அப்போ அவளுக்கு வந்து கோவம் இருக்க தானே செய்யும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கரெக்டு தான் மாமா, அவங்களுடைய கோவம் வந்துட்டு நியாயமானது தான், நான் இல்லைன்னு சொல்லலை. இருந்தாலும் அவங்க ரெண்டு பேரையும் பேசவே விடாமல் பண்ணுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. சரிம்மா நான் கண்டிப்பாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் விஜயாவை கூப்பிட்டு பேசுகிறாரு. இங்கே பாரு விஜயா, அந்த மாதிரி வேலையெல்லாம் விட்டுரு, நீ வந்து நான் உன்னுடைய வேலையை பாரு, அவங்க வந்து தப்பு பண்ணியிருக்காங்க தான், நீ உனக்கு பிடிக்கலன்னா நீ மன்னிக்க வேண்டாம், ஆனால் அதற்காக அவங்க ரெண்டு பேரையும் பேச விடாமல் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தவறு, இந்த மாதிரி ஒரு காரியத்தை நீ பண்ணாத அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அப்போது இதற்கு இடையில என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பார்வதி கிட்டையும் வந்துட்டு நம்ம ரோஹிணி போய் அழுது புலம்பி, ஆண்டி இந்த மாதிரி நீங்கள் ஆண்டி கிட்ட நீங்கள் தான் சொல்லி புரிய வைக்கணும், நீங்கள் எனக்கு இன்னொரு அம்மா மாதிரி, நான் உங்களை எப்போவுமே அம்மாவாக தான் பார்த்துருக்கேன் அப்படி இப்படின்னு பார்வதி ஒரு பக்கம் வந்துட்டு ரோஹிணி நல்லா ஐஸ் வச்சு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவங்க தலையிலையும் மிளகா அரைக்கிறாங்க. அப்போ பார்வதிக்கு ரொம்பவே இலகுன மனசு, அவங்களும் யார் என்ன சொன்னாலும் என்ன பண்ணிடுவாங்க, நம்பிடுவாங்க.
அப்போ அவங்களும் நம்பிட்டு விஜயா கிட்ட பேசுகிறாங்க. அப்போ அங்கேயும் விஜயாவுடைய மனம் கொஞ்சம் மாறி இருந்தது. ஏன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, அவள் பாட்டுக்கு மலேசியா கிளம்பி போயிட்டா, அதுவும் மனோஜை கூட்டிகிட்டு போயிட்டானா நீ என்ன பண்ணுவ அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலையும் பேசி புரிய வச்சுட்டு கடைசியில் அவரும் அதே தான் சொல்லியிருந்தார். அவள் பாட்டுக்கு கிளம்பி மலேசியாவுக்கு போயிட்டானா என்ன பண்ணுறது, நம்மளை நம்பி நம்ம வீட்டுக்கு வாழ வந்த பொண்ணு நம்ம தான் பார்த்துக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் சொல்கிறாரு. அப்போது இதற்கு இடையில் வந்துட்டு ரோஹிணி என்ன பண்ணாங்க அப்படின்னா, வித்யாவுடைய வீட்டுக்கு போய் உட்காந்துருக்காங்க. ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ வித்யா நம்ம விஜயா வீட்டுக்கு வர்றாங்க. வீட்டுக்கு வந்த உடனே நீ ரோஹிணிக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்லு அப்படின்ற மாதிரி மனோஜ் கிட்ட சொல்கிறாங்க. அப்போது நம்ம நம்ம மனோஜுக்கு பயங்கரமான சந்தோஷம். சரி ஓகே, எப்படியாவது ரோஹிணி கிட்ட அம்மா பேச சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக ரோஹிணிக்கு கால் பண்ணுறாரு. ரோஹிணி கால் எடுக்கவே இல்லை. ஏன்னா அவங்க அவங்க ரொம்பவே அழுதுகிட்டு இருக்காங்க, மனசு உடஞ்சி போயிருக்காங்க. அவங்களுக்கு என்ன தோணுது அப்படின்னா, இந்த மனோஜ்க்காக நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லாமே ரிஸ்க் எடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து பண்ண எல்லா கேடித்தனமும் எல்லாமே யாருக்காக அப்படின்னா மனோஜ்க்காக மட்டும்தான். ஆனால் அந்த மனோஜ் வந்து என்ன பண்ண மாட்டேங்கிறான், நம்மளை புரிஞ்சிக்கவே மாட்றான். அவனுக்கு வந்து அவனுடைய சுயநலம் மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு தான் இருக்கிறான். இப்போ ஒரு பிரச்சனைன்னு வந்த உடனே நம்மளை முன்னாடி தள்ளிட்டு அவன் என்ன பண்ணிட்டான், பின்னால் போய் ஒளிஞ்சுக்கிட்டான். இப்படியெல்லாம் இருந்தான் அப்படின்னா இவன் கூட எப்படி வாழ்கிறது, இவனுக்காக இவ்வளோ ரிஸ்க் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணிக்கு மனசு முழுக்க பயம் வருது. அப்போ அந்த பயத்தெல்லாம் வித்யா கிட்ட சொல்லி புலம்பிக்கிட்டு இருக்காங்க, என்னடி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ வித்யா வந்துட்டு பேச்சு வாக்கில் ஒரு இடத்துல மனோஜ் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அவர் தான் உன்னை ஏமாத்துறாருல, அவர் தான் ஒரு ஆளா அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது ரோஹிணிக்கு கோவம் வந்துடுது. வித்யாவை பார்த்து முறைக்கிறாங்க. பார்த்தல ஆயிரம் நாள் புருஷன்னு சொன்னோடனே உனக்கு கோவம் வருதுல்ல அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆமாம் வித்யா, எனக்கு அவரை அவ்வளோ பிடிக்கும், நான் அதனால் மட்டும்தான் அவனுக்காக எல்லா வேலைகளும் பண்ணுறேன். இந்த அளவுக்கு நான் திருட்டுத்தனம் பண்ணுறதும் மனோஜ்க்காக மட்டும்தான், நான் வேறு யாருக்காக பண்ணிகிட்ருக்கேன் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. இந்த இடத்துல ரோஹிணியை பார்க்குறதுக்கு ரொம்பவே பாவமாக தாங்க இருக்குது. ஏன்னா அவங்க வந்துட்டு எல்லா விஷயங்களும் ஒருத்தருக்காக மட்டும்தான் பண்ணுறாங்க, அது மனோஜ் மட்டும்தான். மனோஜுக்காக அவங்க என்ன பண்ணாலும் தப்பில்லை அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு முன்னாடி அமைஞ்ச வாழ்க்கை வந்துட்டு அது அவங்களா தேடிக்கிட்டது கிடையாது, அவங்கள வச்சு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. அப்படி நடந்ததில் அவங்கள அவங்க வந்துட்டு ரொம்பவே பாவம் தான். அதனால் அவங்க ரொம்பவே இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா வருத்தப்படுறாங்க. அப்போ அவங்களுக்காகவே அவங்க ஒரு வாழ்க்கை இப்போ தான் என்ன பண்ணாங்க, அமைச்சுக்கிட்டாங்க. அந்த வாழ்க்கையிலையும் இப்படி ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா ஸோ யாரால தாங்க தாங்கிக்க முடியும்? அதனால தான் ரோஹிணி ரொம்பவே இந்த இடத்துல சஃபர் ஆகுறாங்க, ரொம்பவே உடஞ்சி போகிறாங்க. ஸோ இதுக்கெல்லாம் இருக்க அப்போது இவர் வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காரு, ரொம்பவே பயப்படுறாரு. என்னடா இது, இவன் என்ன இப்படி கால் எடுக்காமல் இருக்கவே மாட்டாளே, எப்படி எதனால் நீ கால் எடுக்காமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு பக்கம் ரொம்பவே பயப்படுறாரு. பயந்துட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இப்போ ஃபைனலாக விஜயா வந்துட்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவள் காலை எடுக்கலைன்னா விடுடா அப்படின்னு சொன்னாலும் மனோஜ் வந்து கேட்கவே இல்லை. இப்போ தொடர்ந்து கண்டினியூவாக வித்யாவுக்கு கால் பண்ணுறாரு. வித்யா கால் பண்ணோடனே அவங்க எடுத்துடுறாங்க. அப்போது நான் இங்கே இல்லைன்ற மாதிரி சொல்லிடுன்னு ரோஹிணி வந்து சொல்லியிருக்காங்க. வித்யா அட்டன் பண்ண உடனே ரோஹிணி இங்கே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நான் உன்ட்ட இன்னும் கேட்கவே இல்லையே அப்படின்ற மாதிரி இவர் சொல்கிறாரு. இல்லை அவள் வந்து இங்கே வரேன்னு சொல்லியிருந்தா, அப்போ வந்துட்டாளான்னு நீங்கள் கேட்குறதுக்காக தானே கால் பண்ணுவீங்க, வே எனக்கு வேறு எதுக்காக கால் பண்ண போகிறீங்க, அதனால தான் நான் அப்படி சொன்னேன் அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்லி சமாளிச்சிடுறாங்க. அப்போது அவன் வந்தால் ஏதாவது சொல்லணுமா அப்படின்னு சொல்லி வித்யா கேட்குறாங்க. ஆமாம், அம்மாவே அவளை வீட்டுக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்றத மட்டும் அவகிட்ட சொல்லிடுங்க, இல்லைன்னா அங்கே வந்தோடனே என்னை கால் பண்ண சொல்லுங்கள், இல்லைன்னா வீட்டுக்கு வந்தால் கூட ஓகே தான் அப்படின்ற மாதிரியும் சொல்லிடுறாரு. சரி ஓகே, இது இப்படி போய்கிட்டு இருக்கும் போது அடுத்து என்ன நடக்குது அப்படின்னா, ரோஹிணி கிளம்பி வீட்டுக்கு வர்றாங்க. ஏன்னா வித்யா சொல்கிறாங்க, இங்கே பாருடி, இப்போ நீ வந்துட்டு கண்டிப்பாக அங்கே போனால் மட்டும்தான் உன்னுடைய பிரச்சனைகள்லாம் வந்துட்டு நீ தீர்க்க முடியும், நீ வந்துட்டு சீக்கிரமாக அங்கே போகிறது தான் ரோஹிணி உனக்கு நல்லது அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்கிறாங்க. சரி ஓகே, இப்படி இருக்க அவங்க வந்து அந்த பக்கம் கிளம்பி வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. அப்போ கிளம்பி போனதுக்கப்புறம் நம்ம வேறு வழியே இல்லாமல் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரோஹிணியும் நம்ம மனோஜும் விஜயாவுடைய காலில் விழுந்துடுறாங்கங்க. காலில் விழுந்து மன்னிப்பு கேட்குறாங்க. காலில் விழுந்ததுக்கு அப்புறம் தான் விஜயா வந்து கொஞ்சம் மனசு இறங்கி வர்றாங்க. ஓரளவுக்கு இவங்களை வந்து மன்னிச்சிடுறாங்க. சரி ஓகே, நான் இப்போ இனிமேல் உங்களை மன்னிச்சிடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அப்போது முத்து சொல்கிறாரு, நாட்டாமையுடைய தீர்ப்பில் வந்து தப்பு இருக்குதே அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. என்ன தப்புடா அப்படின்ற மாதிரி விஜயா வந்துட்டு கேட்குறாங்க. ஆமாம், இந்த பணம் வந்து இருபத்தேழு லட்சம் அப்பாவுடைய பணம், அதில் ஆரம்பித்த ஷோரூம் தானே இது, அப்போ அந்த ஷோரூமுக்கு அப்பாவை தான் ஓனர் ஆக்குறது தான் கரெக்டு அப்படின்ற மாதிரி சொல்லி சண்டை போடுறாரு. அதோட தான் இன்றைக்கி எபிசோட் முடிச்சிருந்தாங்க. நாளைக்கு எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஷோரூமுக்கு அண்ணாமலையை கூட்டிகிட்டு போகணும் அப்படின்னு சொல்லி விஜயா வந்து விஜயா கிட்ட நம்ம முத்து சொல்கிறாரு. அப்போ அண்ணாமலையும் இதற்கு சரின்னு சொல்கிறாரு. ஏன்னா அண்ணாமலை வந்து எல்லா பக்கமும் யோசிச்சு பார்க்குறாரு. ஒரு பக்கம் ரவியும் அவரை வந்து தப்பாக நினச்சிடக்கூடாது, முத்துவும் தப்பாக நினச்சிடக்கூடாது. ஏன்னா மொத்த பணத்தையும் இவன் வச்சிருக்கான், ஆனால் இவங்க பார்த்துட்டு பேசாமல் தானே இருக்காங்க, நமக்கு வாங்கி தரல அப்படின்னு நினச்சிடக்கூடாது. அப்போ இப்போதைக்கு இவனால் ஷோரூமை வச்ச ஷோரூமை வந்துட்டு எடுக்க சொல்கிறதும் என்னது ரொம்ப பெரிய தப்பு. அப்போ இதற்கு வழி என்ன வழி என்ன அப்படின்னா, அதற்கு வந்து அவரே ஓனர் ஆகிறது தான் பெட்டர். மூணு பேருக்கும் கொடுக்காம அதுக்கு ஓனராக அவர் இருக்கணும். அப்போ மனோஜுக்கும் ரோஹிணிக்கும் வந்துட்டு செலவுக்கு வந்துட்டு அங்கே ஒர்க் பண்ணுறதுக்கான பணத்தை மட்டும் அவர் கொடுத்துட்டு லாபத்தை வந்துட்டு யார் வச்சுக்கணும் அப்படின்னா அண்ணாமலை வச்சுக்கிறணும். இதுதான் வந்து கரெக்டான தீர்ப்பு அப்படின்ற மாதிரி முடிவும் பண்ணியிருக்காங்க. அப்போ அண்ணாமலையும் இதற்கு வந்து சரின்னு தான் சொல்கிறாரு. விஜயா கிட்ட போய் சொல்கிறாரு, இங்கே பாரு, கொஞ்ச நாள் முத்து சொல்கிறது தான் சரி, அதுதான் நம்ம குடும்பத்துக்குள்ளே என்றைக்குமே பிரச்சனை வராது, குடும்பம் ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா அதற்கு இதை பண்ணால் மட்டும்தான் ஒரே வழி அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிடுறாரு.
அப்போ விஜயாவுக்கு வந்து அண்ணாமலையே சொல்லும் போது அவங்களால வந்து என்ன பண்ண முடியாதுன்னா இதை வந்துட்டு மறுக்கவே முடியாது. அப்போது ஆஃபீஸ்க்கு போகிறாங்க, ஷோரூமுக்கு போகிறாங்க. போனோடனே முத்து வந்து அவங்களுடைய கஸ்டமர்ஸு அங்கே ஒர்க் பண்ணுறவங்க எல்லாருமே கூப்பிட்டு சொல்கிறாரு, இனிமேல் இந்த ஷோரூம்க்கு இவர் தான் ஓனர், இவர் தான் உங்களோட ஓனர் அப்படின்ற மாதிரி அவங்கக்கிட்டலாம் இன்ட்ரடியூஸ் பண்ணி வைக்கிறாரு முத்து. மாலை போட்டு மரியாதை பண்ணி அவரை வந்து அங்கே என்ன பண்ணுறாங்க, ஓனராக உட்கார வச்சுட்டு முத்து வந்து வந்துடுறாரு. அப்போது விஜயா வந்துட்டு விஜயாவுக்கு இதில் முழு உடன்பாடு இல்லை. ஏன் அப்படின்னா எல்லாமே மனோஜுக்கு போனால் தான் அவங்களுக்கு வந்து சந்தோஷம். அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அந்த முழு பிரச்சனைக்கும் வந்துட்டு இந்த இருபத்தேழு லட்சம் பணம் தான் காரணம் ரோஹிணி அப்படின்னு சொல்லிட்டு ரோஹிணி அண்ட் மனோஜ் ரெண்டு பேர்கிட்டையும் விஜயா வந்துட்டு பேசுகிறாங்க. இங்கே பாரு, நீ உடனே உங்கள் ஊருக்கு, அதாவது மலேசியாவுக்கு கால் பண்ணி உங்கள் அப்பா கிட்டேயும் மாமா கிட்டேயும் கேட்டு நீ என்ன பண்ணுற, இந்த பணம் இருபத்தேழு லட்சத்தை வாங்குற, இப்போ இந்த பணத்தை விட்டு எறிஞ்சிட்டோம் அப்படின்னா ஷோரூம் வந்துட்டு உங்களுக்கே சொந்தமாயிரும், அதில் போய் உங்கள் அப்பா உட்கார வை அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்துட்டு சொல்ல மாட்டான் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இப்போ ரோஹிணியோடைய மண்டையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய இடியே இறங்கிடுச்சுன்னு தாங்க சொல்லி ஆகணும். அவங்க அதாவது ஒரு பிரச்சனையிலேருந்து மா தப்பிச்சு இன்னொரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி தான் இப்போ வந்து மாட்டிக்கிட்டாங்க. இப்போ இந்த பிரச்சனையிலேருந்து அவங்கள யாராலையும் காப்பாற்ற முடியாது. ரோஹிணி முப்பது லட்ச ரூபாய் ரெடி பண்ணுறாங்களா இல்லை என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம அடுத்தடுத்து வர எபிசோட்ஸில் பார்க்கலாம். Thank you for வாட்சிங். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலையா, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.